பேரண்ட்ஸோட மோட்டிவேஷன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
2005ல் நான் ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். நான் அஞ்சாவது படிக்கிறப்போ. அப்போ ட்ராவல் பண்ணுறப்போ அங்கே என்ன ஆச்சுன்னா, ரோட்டில் வந்து ரோட் போட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சைடு மட்டும் தான் ரோட் போட்டிருந்தாங்க, இன்னொரு சைடில் ரோடு நார்மலாக தான் இருந்தது. நான் அப்பாட்ட கேட்டேன், ஏன்பா ரோடு வந்து ஒரு சைடு மட்டும் போகிறாங்க, ரெண்டு சைடும் போட வேண்டியதானே, போட்டால் முழுசாக செய்யணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட கேட்குறேன். ஆனால் அப்பா சொல்கிறாரு, நீயே யோசிச்சு கண்டுபிடிடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். நானும் அந்த ஊருக்கு போகிறவங்கள யோசிச்சுட்டே இருக்கேன். நான் சின்ன பையன், அப்படி எனக்கு விவரமும் தெரியல. ஆனால் நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு சைடு ரோடு போட்டால் இன்னொரு சைடில் வண்டி வாகனங்கள் போக ஈஸியாக இருக்கும், ரெண்டு சைடு போட்டால் எப்படி போகும், ஒரு சின்ன லாஜிக் தான். லேம்பு அப்போ ஃபியூஸ் போயிடுச்சுப்பான்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட போனேன். அம்மா வந்து நில்றா தம்பி அப்படின்னு சொல்லி அந்த பல்பு வாங்கினாங்க. வாங்கி பார்த்தாங்க, உள்ள ஒரு அந்த ஃபிலமெண்ட் வந்து கட்டாயிருந்துச்சு.
ஆமா. அப்படியே தொங்கிட்டு இருக்கும்.
அவங்க என்ன பண்ணாங்க, உட்காந்து ரொம்ப நேரமாக அதை ஆட்டிகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதை எரிய வச்சுட்டாங்க. அது ஜஸ்ட் அந்த ஃபிலமெண்ட்டை டச் பண்ணி விட்டுட்டு திரும்ப போட சொன்னாங்க.
ஆமா.
போட்டு பார்த்தா லைட் எரியுது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஸோ அப்போ தான் அவங்க வந்து படிக்கல அப்படின்னாலும் அவங்க என்னை வளர்த்த விதம் வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்கும்.
ம்.